எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். ஊற்றுமையா உன் வல்லமையை, ஊற்றுமையா உன் வல்லமையை, தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு உலக ஆசீர்வாதமும் இல்லை, ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் இல்லை, என்னுடைய பிள்ளைகளுக்கும் அபிஷேகமும் இல்லை, உலக ஆசீர்வாதமும் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? நான் தான் கஷ்டப்பட்டேன், எனக்கு தான் அபிஷேகம் இல்லை, நான் தான் ஒரு உலக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியலை, ஆனால் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நிறைய பெற்றோர் சொல்கிறாங்க. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அதை கடந்து வரும்பொழுது பாருங்கள், மிகவும் வேதனை, கஷ்டங்கள், பாடுகள், துன்பங்கள் தான். ஆனால் வசனம் சொல்லுது பாருங்கள், தாகமுள்ளவர் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அல்லேலூயா. என்கிட்ட அடிக்கடி ஒரு சிலர் சொல்லுவாங்க, அல்லேலூயா, வாழ்க்கையில் கஷ்டத்தை நஷ்டத்தை அனுபவிக்கும் போதெல்லாம் உனக்கு என்ன, உனக்கு எவ்வளோ பெரிய அபிஷேகம் இருக்குது, உன்கிட்ட தேவன் இடைப்படுகிறாரு, பேசுகிறார், அதனால் எல்லா கஷ்டத்தையும் அது தாங்கி சகிச்சு வந்துடுதா, எங்களுக்கு எல்லாம் இருக்குது, ஆனால் ஒரு பிரச்சனை பாடு வந்தால் என்னால் தாங்கவே முடியலை, நீ எவ்வளோ பிரச்சனை பாடுகளை தாண்டி வந்திருக்கா, நிறைய சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அல்லேலூயா. அதுக்கெல்லாம் காரணம் பாருங்கள், அந்த அபிஷேகம்தான். உலக ஆசை இல்லாதபடி தவிக்கிற வேளையில் அந்த பரலோக ஆசீர்வாதம், அந்த அபிஷேகம் பாருங்கள். அல்லேலூயா. அனல் மூட்டி அனல் மூட்டி எழும்பு, செபி, துதி, உனக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் சொல்லி பாருங்கள். அவர்களோடு கூட பேசி தான் இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்னையா. அல்லேலூயா. ஒரு சிலருக்கு பாருங்கள், உலக ஆசீர்வாதம் இருக்கும், அபிஷேகம் இல்லை, ஜெபிக்க முடியாது பாருங்கள். அல்லேலூயா. சிலருக்கு அபிஷேகம் இருக்கும், ஆனால் ஆசீர்வாதம் இல்லை பாருங்கள். ஆனால் வசனம் சொல்லு, தாகம் உள்ளவன் தண்ணீரையும், நீ தாகத்தோடு இருக்கியா, எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் இல்லையே, நான் தாகத்தோடு இருக்கிறேன், நான் செபிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு அபிஷேகம் எனக்கு வேணும், ஆவில் அரும்பி நான் செபிக்கணும், அதே மாதிரி உலக ஆசீர்வாதம் எனக்கு வேணும், என் பிள்ளைகளுக்கும் வேணும். நீ கதறிக்கொண்டு இருக்கலாம், ஆனால் உங்கள் பிள்ளைகள் மேலே, அல்லேலூயா, உன் சந்ததி மேலே ஆவியையும் உன் சந்தானத்தின் மேலே அவர் ஆசீர்வாதத்தை என்ன செய்வாராம், ஊற்ற போகிற. அது வார்த்தையை சொல்லி செபிங்க தேவ பிள்ளைகளை. அப்படி வார்த்தையை பிடிச்சு நிற்கும் தான் பாருங்கள், நம்மளுக்கு அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். நான் ஜெபிப்பதெல்லாம் பாருங்கள், என் பிள்ளைகள் மேலே அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. ஏன்னா வாழுது ஒரே ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை தேவனுக்காக நம்ம வாழணும்.
அல்லேலூயா. பரலோகத்துக்கு போகும் பொழுது அல்லேலூயா, நீ என்னதை கொண்டு வந்தான்னு சொல்லி கேட்கும் பொழுது நிறைய ஆத்மாக்கள் கொண்டு போகணும். எங்களுக்கு அபிஷேகத்தை தாங்கப்பா, வல்லமை தாங்க, வரங்களை தாங்கன்னு சொல்லி கேளுங்கன்னு பிள்ளைகிட்ட சொல்லுவேன். ஆனால் அவர் அதை மட்டும் கொடுக்க மாட்டார் பாருங்க. அபிஷேகத்தையும் கொடுப்பார், ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். ஏங்க எங்கே போய் கொடுக்க முடியும், நானே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கேன்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் அந்த நிலைமை உங்களுக்கு மாறும் பாருங்கள். இந்த பிரச்சனை உங்களுக்கு மாறும், இந்த நிலைமை மாறும், சூழல் உங்களுக்கு மாறும். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை பிடித்து நில்லுங்க. அதில் வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவார் பாருங்க. வறண்டு போய் இன்னைக்கு இருக்கலாம், ஒன்றுமே இல்லாமல், செபிக்கவும் முடியாமல், ஆமை உலகாசம் இல்லாமல் நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் வறண்ட நிலத்தில் அவர் ஆறுகளை ஊற்றும் பொழுது அல்லேலூயா, வறண்டு கிடக்கிற பூமியில் பாருங்கள், திடீர்னு ஒரு மழை பெய்யுது, அந்த இடத்த அப்படியே நனைக்கும் போது பாருங்கள், அந்த இடம் குளிர்ச்சியாகி நல்லாயிருக்கும். அல்லேலூயா. அதே மாதிரி பாருங்கள், வறண்டு போனவங்க வாழ்க்கையில் அந்த அபிஷேகம் அதில் பரிசுத்த மழை பெய்யும் பொழுது அல்லேலூயா, அல்லேலூயா, அவர் ஆசீர்வாதத்தை ஊற்றுவார். அந்த ஆவி உங்கள் மேலே ஊற்றுவார் பாருங்கள். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு பாருங்கள், குழந்தை இல்லை, உனக்கு குழந்தை தருவேன்னு சொன்னார். நிச்சயமாக என்ன செய்கிறேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார். ஆதியாகமம் 22 அல்லேலூயா 17 நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தேன், உன் சந்ததியை வான நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார் பாருங்க. அதே மாதிரி என்ன சொன்னார், என் சொல்லுக்குன்னு கீழ்ப்படிந்தபடினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள வம்சம்லாம் ஆசீர்வதிக்கப்படும் சொன்னார் பாருங்க. அவருடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிஞ்சார். அதனால பாருங்க, அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி முடித்தார். வயது தாண்டி போனாலும் கூட கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார் பாருங்க. அது மாத்திரம் இல்லை பாருங்க, அடுத்தடுத்து பாருங்க அல்லேலூயா, ஈசாக்கு என்ன செஞ்சாராம், கர்த்தர் ஆசீர்வதித்தார் பாருங்க. அதில் அவருடைய பிள்ளைகளை என்ன செஞ்சார், கர்த்தர் ஆசீர்வதித்தார். அந்த ஈசாக்கு நம்ம வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் 26:12-13 ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்த மாட்டு மந்த அநேக பணிவிடைக்காரர் எல்லாம் இருந்தாங்களே. பெலிஸ்தர் என்ன பொறாமல் கொள்கிற அளவுக்கு அந்த ஈசாக்கு கர்த்தர் ஆசீர்வதிச்சாரம் பாருங்க. அதில் சொன்னது உண்மை பாருங்க. ஆறுகளை ஊற்றுவேன், சந்ததி மேலே ஆசீர்வாதத்தையும் கொடுப்பேன், ஆவியும் ஊற்றுறாங்க இருப்பாருங்க. ஈசாக்கு வந்து சாயங்காலம் தியானம் பண்ணுற மனுஷனாக இருந்தார் பாருங்க. அவரோடு சஞ்சரிக்கிற மனுஷனாக இருந்தார். இன்றைக்கி உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் நினச்சுவார், அப்படியே மாற்றுவார் பாருங்க. அது மாத்திரமல்ல, யாக்கோபு பாருங்க, அடுத்து சபலாதியாகமா 32:10 நம்ம வாசிக்கும் பொழுது சபலதர கதூரிபிக்கரவா அடியனுக்கு 32:10 அடியனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளோ வேணும் பாத்திரம் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களை உடையவனானேன். ஒன்றுமே இல்லாமல் யாக்கோபு போகிறாரு. கர்த்தர் அங்கே என்ன செஞ்சார்? ஆசீர்வதிச்சார் பாருங்க. அபிஷேகத்தையும் கொடுத்தாரு, ஆசீர்வாதத்தையும் கொடுத்தாரு பாருங்க. 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு பாருங்க. அடுத்து பாருங்க, கர்த்தர் அப்படியே விட்டாரு பாருங்க. ஆபிரகாம் சந்ததி என்ன செஞ்சார்? ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருந்தார். ஷபலபரி கதூரி கரபா. அப்படியே பழுகி பெருகி பாருங்க. யாத்திராகமம் 1 அதிகாரத்தில் எகிப்துக்கு போன இஸ்ரவேல் நாமங்கள் ரூபன், சிமியோன், லேவி, அப்போ நிறையா சந்ததி கொடுத்துட்டாரு பாருங்க. அல்லேலூயா. அது போல யோசேப்பு அதற்கு முன்னமே எகிப்துக்கு போயிருந்தான். யாக்கோப்பின் கர்ப்பப்பிறப்பாகி யாவரும் 70 பேர் நில போட்டிருக்கு. அப்படியே பழுகி பெருகி 7ஆம் வசனம், இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பழுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள். தேசம் அவர்களால் நிறைந்தது. ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த குழந்தை அப்படியே பாருங்க சந்ததி மேலே ஹல்லேலூயா ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. ஹல்லேலூயா. ஷபலபதி கதூரி கரபா ஆவியை ஊற்றினார் பாருங்க. அப்படியே பழுகி பெருகுனாங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் புலம்பிக் கொண்டே இருக்கலாம், எனக்கு அபிஷேகம் இல்லையே, எனக்கு அபிஷேகம் இல்லையேன்னு சொல்லி புலம்பலாம். ஆனால் ஏசாயா 44 சொல்லுது, ஆமே நல்ல தாகமுள்ள தண்ணீரை வறண்ட ஆறுகளை ஊற்றுன்னு சொல்லிட்டு அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள். அல்ல இனி உங்கள் பிள்ளைகள் புள்ளின் நடுவே அலரி நீர்க்கால்கள் ஓரத்தில் உள்ள ஒரு குளம் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. அந்த குளத்துக்கு மேலே தண்ணி எப்பவும் அதில் பாஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த அந்த ஓரமாக இருக்கிற மரங்கள் செடிகள்லாம் என்ன செய்யும்? பச்சை பசேன்னு இருக்கும் பாருங்கள், அழகாக இருக்கும். இன்னும் பாருங்கள், அடுத்த பக்கம் காஞ்சு போய் கிடக்கிற இடத்துல செடி கொடியெல்லாம் பாருங்கள், அது காஞ்சு போய் தான் இருக்கும். ஹல்லேலூயா. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் போன பாருங்க, புள்ளி நடுவே நீர்க்கால் ஓரத்தில் உள்ள நீர்க்கால் ஓரத்தில் அலரி செடிகளை போல வளருவார்களாம். வார்த்தையை சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளே. புலம்பிக் கொண்டு இருக்கீங்க, நீங்கள் சோர்ந்து போனீங்க. நானும் எனக்கும் ஜெபிக்க முடியல, என் பிள்ளைகளும் ஜெபிக்க மாட்டேக்கு, எப்படி நான் ஆசீர்வாதத்தை பெற முடியும்? அந்த வார்த்தையை படித்து நில்லுங்க. உங்களுக்கு தாகம் இருக்குது, வாஞ்சை இருக்குது, ஜெபிக்கணும், நம்ம இன்னும் ஆசீர்வதிக்கப்படணும், தேவனோடு சஞ்சரிக்கணும், தேவனோடு வாழணும், இன்னும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி உங்களுக்கு வாஞ்சை இருக்குது. அதனால் என்ன செய்யப்படுறாரு? தாகமுள்ள தண்ணி வறண்ட ஆறுகளை ஊற்றி உங்கள் சந்ததி மேலே என்ன செய்யப்படுறாரு? ஆவி அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்ற போகிறாரு பாருங்க. அதில் புல்லா நீங்கள் வாசிக்கும் பொழுது அப்படிலாம் அலரி செடிகளை போல வளரும் பொழுது, ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்பான், ஒருவன் யாக்கோபின் பெயரை தரித்து கொள்வான், ஒருவன் தான் கர்த்தருடையவன் என்று கையெழுத்து போட்டு இஸ்ரவேலின் நாமத்தை தரித்து கொள்வான்.
ஹல்லேலூயா. உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் பார்க்கும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க? ஹல்லேலூயா. கர்த்தருடையவன், நானும் கர்த்தருடையவன் தான், யாக்கோபு மேலே தரித்து கொள்வேன். ஹல்லேலூயா. ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்று சொல்லி கையெடுத்து போட்டு இஸ்ரவேலின் நாமத்தை தரித்து கொள்வான். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, உங்கள் மேலேயும் உங்கள் பிள்ளைகள் மேலேயும் அந்த ஆசீர்வாதத்தையும் அபிஷேகத்தை கொடுத்து, அது மாத்திரமல்ல பார்க்கிற மற்றவங்களும் பாருங்க இஸ்ரவேலின் நாமத்தை அவங்க தரித்து கொள்ளும்படியா. ஹல்லேலூயா. கர்த்தர் அபிஷேகத்தை உங்கள் மேலே ஊற்ற போகிறார். ஆமென். நீங்கள் விசுவாசிங்க. அந்த அபிஷேகத்தையும் ஆமென் இந்த ஆசீர்வாதத்தையும் அன்னைக்கு ஆபிரகாம் கொடுத்தார், ஈசாக்கு கொடுத்தார், யாக்கோபு கொடுத்தார், யோசேப்பு கொடுத்தார். பாருங்க, சந்ததி சந்ததியாக அந்த ஆசீர்வாதம் என்ன செஞ்சு வந்தது பாருங்க. ஹல்லேலூயா. அவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு, தாகத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த அபிஷேகத்தை அவர் கொடுக்காரு பாருங்க. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான் பாருங்க. ஹல்லேலூயா. அபிஷேகத்தோடும் அதிகாரத்தோடும் ஒரு தலைமுறை எழும்பட்டும், ராஜ்யங்கள் கீழடங்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் இன்னைக்கு நீங்கள் செபிங்க, இந்த வார்த்தையை சொல்லி செபிங்க. நீங்கள் இனி நான் பயப்பட மாட்டேன், அந்த வார்த்தையை நான் பிடித்து நிற்பேன். ஹல்லேலூயா. இனி அம்மா என் சந்ததி மேலே ஆவி ஊற்ற போகிறார், என் சந்தானத்து மேலே ஒரு ஆசீர்வாதத்தையும் ஊற்ற போகிறார். சபலபரி கத்தூரி விக்கிறவா. ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதுங்க. இன்னைக்கு கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களுக்கு செய்வார். நீ பிடித்து நில்லுங்க, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். இந்த சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும், உங்களை ஆசீர்வதிக்கும். அந்த வசனம் கால் தீயும் பாதி வெளிச்சமாக உங்களுக்கு வரும். சோர்ந்து போன தேவ பிள்ளையே, நீ கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து நில்லுங்க. இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் உங்கள் சந்ததி மேலே கர்த்தர் அபிஷேகத்தை ஆவி ஊற்ற போகிறார். சபலபரி கத்தூரி விக்கிறவா ரிவக்கரவா. உங்களை அப்படியே விட்டு விட மாட்டார். நீங்கள் இருக்கிற நிலைமையில அப்படியே விட்டுட்டு போகிற தெய்வம் அல்ல. உங்களை நிரப்புவார், உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த வார்த்தையை பிடித்து நிற்கும் போது பாருங்க, நிச்சயமா நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு சொன்னதை கர்த்தர் நிறைவேற்றி முடித்தார். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி முடிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, வறுமையா போதகரே, வறுமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக வற்றாத ஜீவ நதி, வற்றாத ஜீவ நதி உங்கள் வீட்டில் பாயும். அல்லேலூயா. வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவார். அல்லேலூயா. அந்த அபிஷேகம் அல்லேலூயா உங்கள் வீட்டில் நீங்கள் அசைவாடி கொண்டு இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையோட அசைவாடி கொண்டு தேவ பிள்ளைகளை உறுதியை பற்றி பிடித்துக் கொள்ளும் வார்த்தை. அரிக்கரவ சபல தரிக்க தூரிக்கரவா. உடைய அக்கினி இறங்கட்டியா, உடைய வல்லமை இறங்கட்டு ஏசப்பா. இந்த இரவு ஜெபத்தை கேட்டு ஜெபித்து கொண்டு எவ்வளோ எல்லார் மேலேயும் அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, ஆசீர்வாதத்தை ஊற்றுங்கப்பா. ஊற்றும் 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 ஊற்றும். பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே. ஹல்லேலூயா. என் பிள்ளை கீழ்ப்படியலை, என் பிள்ளை செபிக்கலை, என் கணவன் எனக்கு ஹல்லேலூயா ஒரு மணி வீட்டில் இல்லை என்று புலம்புறாங்கப்பா. இன்னைக்கு ராஜ இந்த வார்த்தையை நாங்கள் பிடிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தில் அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும் ஊற்றும். நீங்கள் என்ன நிலைமையில இருந்தாலும், சூழ்நிலை எப்படி எதிராக இருந்தாலும், இன்றைக்கு இந்த வார்த்தையை பிடித்து நின்று ஜெபிக்கிற ஒவ்வொரு வீட்லையும் அதிசயம் நடக்கட்டும் ஐயா, அற்புதம் நடக்கட்டும். உலக ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா, அபிஷேகத்தை கொடுங்கப்பா. அல்லேலூயா. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்க ஏசப்பா. இப்படி வல்லமை கடந்து வரட்டும். உங்கள் அக்கினி இறங்கட்டு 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 இறங்கட்டும். அக்கினி நெருப்பா இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அல்லேலூயா. எலியாவின் பலிபீடத்தில் இறங்கின அக்கினியே, எங்கள் தேசத்திலே இப்பொழுது இறங்கும் தெய்வமே, அபிஷேகம் அபிஷேகமே இப்போ தாரும் தெய்வமே, அக்கினி அக்கினியா என்னை மாற்றும் தெய்வமே. ஹல்லேலூயா. ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா, அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. அப்ரகாம் சந்ததி ஆசீர்வதித்தீங்களே ஏசப்பா. ஹல்லேலூயா. ஹல்ல வர வர பழகி பெருகி போனாங்கப்பா. இன்றைக்கி உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் கூட ராஜா அந்த பெருக்கத்தை கொடுங்கப்பா. குழந்தை இல்லாத இருக்க பிள்ளை குழந்தை கொடுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. ஊழியத்தில் ஹல்லேலூயா ஒரு மேன்மையை பார்க்க முடியல கலங்குற பிள்ளைக்கு ஊற்றுங்கப்பா. உள்ள இருக்கிற அக்கினி சுவாலையாய் பயன்படுத்துங்க ஏசப்பா. நீங்கள் அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்க, ஊற்றும் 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 ஊற்று. பிள்ளைகள் மேலே அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, பெற்றோர் மேலே அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. ஊற்றும் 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 ஊற்றும். இந்த உலக ஆசீர்வாதத்தை மட்டும் அனுபவிச்சுட்டு நரகத்துக்கு ஏறக்கூடாது ஏசப்பா. நீங்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுங்க ஏசப்பா. இம்மைக்குரிய ஆசீர்வாதம் வேணும், மறுமைக்குரிய ஆசீர்வாதம் வேணும் ஏசப்பா. நீ எல்லாருமே இந்த அபிஷேகத்தை ஊற்றுங்க ஆண்டவர். ரிவாக்கரவா ஷபாலதாரா கத்தோர் ரிவேக்கரவா. அக்கினி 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 இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ரீ கதூரா பாலக்கார ஷபா லவா தி கது கதூர் ரிவிக்கரவா ரிவாக்கரவா ஷபா லவா. ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மை தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஊற்றும் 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 ஊற்று. ஆவியானவரே நீங்கள் ஊற்றுங்க. வல்லமை ஊற்றும், வல்லமை வல்லமை வல்லமை. அக்கினி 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 இறங்கட்டும். வல்லமை வல்லமை ஊற்றுயா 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 ஊற்றுயா.
அக்கினி அபிஷேகத்தை கொடுங்கப்பா. இப்படியே பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி மேலே, குடும்பத்தார் மேலே அக்கினி அபிஷேகத்தை ஊற்றும், ஊற்றும், ஊற்றும். ஆசீர்வாதத்தை ஊற்றும், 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 ஊற்றும். ஆபிரகாம் செல்வ சீமானா இருந்தாரப்பா. கர்த்தருடைய சிநேகிதன் எண்ணப்பட்டார் ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு ஒவ்வொருவரும் ஏசப்பா, ஆமே, செல்வ சீமானாய் மாற்ற உம்மால முடியப்பா. ஊற்றும், ஊற்றும், ஊற்றும். இந்த ஆசீர்வாதத்தை ஊற்றும், ஊற்றும், ஊற்றும். கர்த்தரால் ஆசீர்வாத சந்ததி என்று சொல்லணும் ஏசப்பா. ஆமே, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை ஆவார், அதனோடு வேதனை கூட்டார். நீ ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லேலூயா. அபிஷேகத்தை கொடுங்கப்பா, அபிஷேகத்தை கொடுங்கப்பா. ஹல்லேலூயா. ரீவாக்கு வல்லமை கொடு, வரங்களை கொடு, உமக்கா ஜொலிக்க வைங்க ஏசப்பா. நன்றிப்பா. புலம்பிக் கொண்டு அழுது கொண்டு தயங்கி கொண்டு இருக்கிறாங்கப்பா. நீ செபாவி ஊற்றி செபிக்க வைங்க ஏசப்பா. எல்லா தயக்கத்தை எடுத்து போடுங்க ஏசப்பா. செபிக்க வைங்கப்பா, செபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திடும் ஆவியானவரே. ஆமேனப்பா. ஆனந்த தைலத்தை கொடுத்து பாட வைங்கப்பா, துதிக்க வைங்க ஏசப்பா. நிரம்பி நிரம்பி வழியட்டும். கணுக்கால் அளவு அல்ல, லல்லுகபா ஷபாபா பாரகால தரக்கா நீச்சல் ஆழத்துக்களை கொண்டு போங்கப்பா. கணுக்கால் அளவு அல்ல, ஆமேன், முழங்கால் அளவு அல்ல, இடுப்பு அளவு அல்ல, நீச்சல் ஆழத்தில் கொண்டு மிதந்து மிதந்து மகிழ பண்ணுங்க ஏசப்பா. அந்த அபிஷேகத்தை கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. பிள்ளைகள் மேலே ஊற்று, வாலி பிள்ளைகள் மேலே ஊற்றும், சிறு பிள்ளைகள் மேலே ஊற்றும், ஊற்றும். மாம்சமணி யாவரும் மேலே ஆவி ஊற்றும், ஊற்றும் ஐயா, ஊற்றும் ஆண்டவர், ஊற்றும். தரிசனங்களை பார்க்க, சொப்பனங்களை பார்க்க அபிஷேகத்தை ஊற்றும், ஊற்றும், ஊற்றும். இப்போ ஊற்றும், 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 ஊற்றும். ஒரிபா கார சபா லபா தீக்கா தூர் ரிக்க ரபா. கத்தர் தொடர்ந்து இருந்து கேட்குற எல்லாரும் மேலே அக்னியை ஊற்றும், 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 ஊற்றும் ஏசப்பா, ஊற்றும் ஏசப்பா. அல்லேலூயா. நீர் ஆசீர்வாதத்தை ஊற்றும். ஒரு சொந்த வீடு இல்லைன்னு கலங்கி நிற்கிற அப்படி சொந்த வீடு சுதந்திரிக்க வைப்பீராக. அல்லேலூயா. ஒரு வேலையிலே கலங்கிற வேலையை கொடுப்பீராக. என் பிள்ளை ஊழியம் செய்யணுமே, அபிஷேகம் இல்லையே, அபிஷேகத்தை ஊற்றுவீராக. அப்பா, வியாதி சுகமாகணுமே, ஆமே, சுகமாக்குங்கப்பா. அல்ல உலக ஆசீர்வாதத்தை கொடுங்க, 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 கொடுங்கப்பா. ஈசாக்கு விதை விதைத்தாப்பா, 100 மடங்கு ஆசீர்வதிச்சிங்களப்பா. இன்னைக்கு ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஈசாக்கு தியானம் பண்ற மனுஷனா இருந்தாரப்பா. நீ ஒவ்வொருவரும் இயேசு வேதத்தை வாசிக்க தியானிக்கிற பிள்ளைகளாய் மாற்றிருங்க ஏசப்பா. நீ சொன்ன வார்த்தை நிறைவேற்றுங்கப்பா. உன் சந்ததி மேல் ஆவியையும் உன் சந்தானத்தில் ஆசை ஊற்றும் வசனம் சொல்லுதப்பா. நம்ம வார்த்தையை நம்புகிறோப்பா, நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம். நீ ஒவ்வொரு வீட்லையும் ஏசப்பா அந்த வார்த்தையின்படி நடக்கட்டும், நடக்கட்டும், நடக்கட்டும். தூக்கலாமல் கஷ்டப்பட்டு தூக்கத்தை கொடுங்க ஏசப்பா. சந்தோஷம் கொடும், மகிழ்ச்சி கொடும் ஏசப்பா. ஒவ்வொரு வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும், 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 மாறட்டும். ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். பிசா தந்திர மந்திரம் எரியட்டும். பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சி எல்லாம் எரிஞ்சு போகட்டும். எரிஞ்சு சாம்பலோட அக்கினி, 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 அக்கினி. அல்லேலூயா. இக்கட்டுகள் உதவி. அல்லேலூயா, அல்லேலூயா. உதவி செய்யும் ஐயா. மனுஷனுடைய உதவி விருதா ரிபாக்கரவ சபலதார கத்தூர் விக்க இக்கட்டில் உதவி செய்யும். என்ன கட்டா இருந்தாலும் என் தேவன் உதவி செய்யும். அல்லேலூயா. நல்ல நித்திரை கூட வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.